உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஹெல்த் ஓரியன்டோட, அதாவது உடலுக்கு தேவையான ஒரு விஷயம். அதாவது ஆயக்கலை அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதுல மருத்துவமும் உண்டு, அதே மாதிரி மகத்துவமும் உண்டு. உச்சி முதல் பாதம் வரை உள்ள இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் ஒரு மனிதனுக்கு முக்கியம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு மருந்து எல்லா டிசீஸையும் கியூர் பண்ணுது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் வந்து நீண்ட ஆயுளோடு இருந்தால் நம்மளுடைய ஆன்மாவும் நீண்ட ஆழமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து புத்துணர்ச்சி சொல்லுவாங்களே, ஒரு ஃப்ரெஷ்னஸ். அப்போ கண்ணுக்கும் இருக்கணும், ஹெல்த்துக்கும் இருக்கணும், உடல்ல இருக்கக்கூடிய உள்ள உறுப்புகளுக்கு வேணும். அதே மாதிரி நம்மளுடைய ஆறா, இந்த ஆறாங்கிறது வந்து எல்லாரும் நினைக்கிறீங்க ஒளி அலையோடு இருக்கக்கூடிய பிம்பங்கள், அதாவது உடம்புக்குலேருந்து அப்படி அப்படி நிற்கும் ஒரு energy, magnetic field, electro magnetic field. இந்த ஒளி சித்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணுக்கு தெரியாது, இது கிளியன் கேமரால பார்க்கலாம். இந்த ஆறாவையும் உடல்ல இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய உறுப்புகளையும் ராஜ உறுப்பாகிய லிவர், ஸோ இதுக்கு ஒரு சவுண்ட் அண்ட் லைட்ஸ் கொடுக்கறதுக்கான விஷயம் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம ஒரே ஒரு பானம், எல்லா எத்தனையோ காய்கறிகள் இருக்கு. இன்னைக்கு வந்து கத்திரிக்காயில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஹார்ட் டிசீஸை கிளியர் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய சத்துகள் தரமா இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படின்னா கத்திரிக்காய் மட்டும் இல்ல, வெண்டைக்காய், உங்களுடைய கொத்தவரங்காய், எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு வகையான சத்துக்களையும் சக்திகளையும் உடலுக்கு கொடுத்துட்டு இருக்கும். சரி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓடுற காலத்துல இந்த நான் ஓடிட்டு இருக்கேன், எனக்கு எனர்ஜி இல்லை, ரொம்ப டயர்டாயிடுறேன். லேடிஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளைப்படுதல், என்னால முடியல, ரொம்ப உடம்பு பெயின் இருக்கு இருக்கும். ஏன்னா பிளட் எல்லாத்தையும் சக் பண்ணிடும், போன்ல இருக்கக்கூடிய ஜெல்லியெல்லாம் காலி பண்ணிடும் வெள்ளைப்பட்டுச்சுன்னா. ஏன்னா ஒரு கெமிக்கல் மாதிரி. இந்த கடலோர பகுதிகளெல்லாம் பாத்தீங்கன்னா பைக்கை போய் நிறுத்திட்டு வந்தீங்கன்னா அங்க இருக்கவங்களை பாத்தீங்கன்னா அந்த பைக்குகளுடைய சைலன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அரிச்சிருக்கும் இரும்பையே. காரணம் உப்பு காத்து பட்டு பட்டு அதுல உள்ள கெமிக்கல் மாதிரி. அதே மாதிரிதான் உள்ளர ஒரு பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் வெட்டை சூடு இருக்கக்கூடாது. உடல் சூடு தான் அனைத்து வியாதிகளுக்கும் காரணம். பஞ்சபூதத்தையும் கலைச்சி விட்டுருது, வாதம் பித்தம் கபத்தையும் கலைச்சி விட்டுருது, ஒண்ணுக்கு முன்னாடி ஈக்குவலைசேஷன் சரியில்லாம பண்ணிடுது. அப்போ உடல் சூடை பேலன்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா ஆறா பேலன்ஸ் ஆயிடும். ஆறா பேலன்ஸ் ஆயிடும், சக்கரங்கள் பேலன்ஸ் ஆயிடும். சக்கரங்கள் பேலன்ஸ்னாக்கா உச்சி முதல் உள்ளி புள்ளி வரைக்கும். அந்த உள்ளி புள்ளிங்கிறது தான் நம்மளுடைய பர்சனல் பார்ட். உள்ளி புள்ளி தான் எக்ஸ்ட்ரீ, அதாவது தமிழ்ல உள்ளி புள்ளின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். கடவுள் எங்க சக்தியை வைக்கிறாங்க அங்கெல்லாம் முடி இருக்கும். முடி இருக்கிற இடத்துல ஆறா பெருக்கம் இருக்கும். நீங்க இப்ப நான் சொல்றதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடவுள் தேவையில்லாத இடத்தில் ஹேர் வைக்க மாட்டார். Hair is antenna receiver. So அப்போ நம்ம ரிசீவ் பண்ணக்கூடிய இடத்துல பிளாக்கேஜ் இருக்கக்கூடாது, அடைப்பு இருக்கக்கூடாது. ரத்தத்துல பார்த்தீங்கன்னா பம்பிங் பண்ற இடத்துல பிளாக்கேஜ் இருக்கக்கூடாது. சுவாச இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கேஜ் இருக்கக்கூடாது. லிவர் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் ஆகக்கூடாது. இப்போ கணையம் இருக்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா வீங்கி வெடிச்சு அதில் தான் அந்த பிளட்டிங் போகாம இருக்கக்கூடாது. ஆக கிட்னில வந்து பார்த்தீங்கன்னா கழிவுகள் அங்கேயே தங்கக்கூடாது. எல்லாமே அதாவது வேலையை செய்யணும்னு கேட்டீங்கன்னா வெண்பூசணி சாறு.
இன்னைக்கு வந்து வெண்பூசணி லேகியமாக கிடைக்கிது. நைட்டு சாப்பிட்டோன்னு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்ருங்க. உங்களால் இந்த சாரெல்லாம் ரெடி பண்ணி முடிக்காதுன்னா இல்லையா, உங்களால் அந்த பூசணிக்காய் கீத்தை எடுத்து தோல் சீவிட்டு ஒரு நாலஞ்சு பீஸ் கையில் புள்ள போட்டு ஜூஸை அடிச்சு அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான். இப்படி ஒரு ரிசல்ட். உடம்பு கலகலன்னு இருப்பீங்க, டீடாக்ஸ் ஆகும் பாருங்க, ஒரு நல்ல மோஷன் இருக்கும், ரத்த சுத்திகரிப்பு இருக்கும், ஃபேட்டி லிவரை காலி பண்ணிடும், அதுக்கு நல்ல கண் பார்வை கொடுக்கும், முடி வளர்ச்சியை கொடுக்கும். அதான் உச்சி முதல் பாதம் வரை உள்ளி புள்ளியை சக்தியாக்கும் ஒரே ஒரு முக்கியமான காய். அதான் எல்லா காயுமே முக்கியம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பூசணிக்காய், வெண்பூசணிக்காய். இன்னைக்கு வந்து வெண்பூசணி மாதிரி ஒரு the best medicine எதுவுமே கிடையாது. சுகரை நார்மல் பண்ணி கொடுக்கும், பிபியை நார்மல் பண்ணி கொடுக்கும், உங்களுக்கு எல்லாமே நார்மலுக்கு வர ஆரம்பிச்சிடும். உடம்பு ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். அதனால தான் எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு ஜூஸ் அது பார்த்தீங்கன்னா வெண்பூசணி சாறு ஜூஸ். காலையில எம்டி ஸ்டமக்ல லேடிஸ் எடுத்துட்டு வந்தாங்கன்னா நாற்பத்தெட்டாவது நாள் அவங்களுக்கு கர்ப்பப்பை சும்மா புனிதமாக இருக்கும், பளபளன்னு இருக்கும், சும்மா சூப்பரா இருக்கும், எந்த விதமான இதுவும் இருக்காது. உடம்பு குளிர்ச்சியா இருக்கும், உடச்சுனா சளியெல்லாம் பிடிக்காது. நார்மல் ஹீட், அந்த இன்பேலன்ஸ்க்கு பேலன்ஸ்க்கு நடுவுல ஒரு பாயிண்ட் இருக்கும் பாத்தீங்களா, இதுதான் பாத்தீங்கன்னா தைராய்டு கொண்டு வரும். உடல் சூடு தைராய்டு கொண்டு வந்துடும். ஏன்னா வறட்சி வந்துடும், வறட்சி வந்துச்சுனாக்கா தைராய்டு கிளாண்டுக்கு வந்து ஒன்று ஹைப்பர் ஒன்று லோவர் அப்படி வந்துடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கண் பார்வை கண்ணாடி தூக்கி போட்டணும். ஸோ இம்யூனிட்டி, அடுத்தது முக்கியமாக மெட்டபாலிசம். இந்த metabolism the best medicine இந்த டோட்டல் எந்த டிசீஸாக இருக்கட்டும், கேன்சராக இருக்கட்டும், சுகராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மெட்டபாலிசத்தை மட்டும் பேலன்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா அங்கே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வியாதியுமே கிடையாது, இருந்ததும் குறைஞ்சிரும். ஸோ இந்த வெண்பூசணியை ரிசர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அத்தனையுமே எல்லா உறுப்புகளையுமே பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். அப்போ உடல் உறுப்புகள் நீண்ட ஆயுள் காலம் இருந்தால், நன்றாக இருந்தால் நம்மளோட ஆன்மா சக்தி இருக்கக்கூடியது நீண்ட காலம் ஆகலாம். நம்ம லைஃப்பை சூப்பராக எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஸோ கவலை இல்லாமல் சந்தோஷமாக நீண்ட ஆரோக்கியத்தோடு. ஸோ அப்போ வெண்பூசணி சாருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் அந்த காலத்துல கொடுத்துருக்காங்க. வெட்டச்சூடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சிஸ்டம் ஜென்ஸ்லாம் இன்னைக்கு வந்து மொட்டு உங்க ஃபெர்டிலிட்டிக்கு ப்ராப்ளம் என்ன ஆகுது, சிஸ்டத்துலேயே உட்காடுறாங்க, மொபைல்லேயே உட்காடுறாங்க, உடல் சூடாகுது, சோலார் பிளெக்ஸ் லாக் ஆயிரும். அப்போ வந்து என்ன ஆகுது, நம்மளோட பிட்யூட்டரி பிரெயின் லாக் ஆகுது. அப்புறம் எங்கே இந்த சிக்னல் போகிறது, எப்போ எங்கே இந்த குழந்தை பிறக்கிறது, சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் லைஃப்ல எஜாகுலேஷன் ப்ராப்ளம் வந்துடுது. காரணம் நாடி நரம்புல பிளாக்கேஜ். ஸோ அப்போ வெரிகோசிஸ் வெயின் வருது. நிற்க நிற்கிறவங்க இல்லையா, டீச்சர்ஸ், போலீஸ்காரவங்க எல்லாரும் நின்று நின்று அவங்களுடைய கால் நரம்புலாம் சுருட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த சர்க்குலேஷன் கம்மியாயிரும். சுருட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அது வெரிகோசிஸ். ஸோ உடம்பு ஹீட்டை பேலன்ஸ் பண்ணாலே போதுமான விஷயம். அப்போ வெண்பூசணி சாரா எடுத்தாலும் எடுத்துக்கலாம் காலையில. இதனால அதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்லைனாக்கா ஒரு பாக்ஸ் நாட்டு மருந்து கடையிலே வெண்பூசணி லேகியம் அவசியம் ஒருத்தவங்க வீட்டில் இருக்கணும். கேஸ்ட்ரிக்கை உடைச்சிரும், சூடை குறைச்சிரும், எங்கெங்கெல்லாம் எல்லா உறுப்புகளுக்கு என்னென்னலாம் தேவையோ அத்தனையும் கொடுத்துரும், தேவையில்லாத டீடாக்ஸ் பண்ணி விட்டுடும். இப்படிப்பட்ட ஒரு அபூர்வத்தை கொடுக்கறது தான் வெண்பூசணி என்ற ஒரு மகா மருத்துவ ஒரு காய். ஸோ அதை மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ அதனால தான் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஜூஸாக எடுத்தாலும் எடுக்கலாம், லேகியமாக எடுத்தாலும் ஓகே, ரெண்டுக்கும் நல்ல ஒரு பவர் தான். ஆக உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா காலையில் ஒரு டம்ளர் எழுந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணிட்டு ஒரு டம்ளர் ஒரு நூறு எம்எல் வெண்பூசணி சாறு எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு ஜூஸ் எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி போட்டுக்கோங்க, இந்த காயை உள்ளே போட்டுக்கோங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அதே தண்ணி காய் தான். ஸோ அப்போ நல்லா ஒரு தடவை வந்து ஃபில்டர் பண்ணி அப்படியே குடிக்க வேண்டியது தான்.
ஆண் ஆக இருக்கட்டும் பெண் ஆக இருக்கட்டும், இந்த வெட்டைச்சூடை குறைத்து விட்டார்கள் என்றால் அங்கே வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் பேபியே வரல. ஸோ சூடு தான் காரணம். பெண்ணுக்கு சூடு இருந்துச்சுனாக்கா ஸ்பெர்ம் உள்ள போகுது, பா பாதியிலே பார்த்தீங்கன்னா இன்னும் செத்து போயிடும், மயங்கி விழுந்துடும். அப்போ எங்க கர்ப்பப்பைக்குள்ள போறது? இந்த சூடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ இது. அப்போ இதை எடுத்துகிட்டே வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆண்கள் எடுத்தாங்கனாக்கா ஸ்பெர்ம் கவுண்ட் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம் வெண்பூசணியை பத்தி. அதனாலதான் எதெல்லாம் நிறைய சொல்றோம், இந்த வெண்பூசணி மட்டுமாவது ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தொன்பது சதவீதம் உங்களுக்கு வியாதிகள் அண்டாது. ஆரம்பத்துல சில பேருக்கு இதை எடுக்கும் பொழுது கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பயப்பட வேணாம். உடல் சூடு அதிகமா இருக்கும் பொழுது இதை எடுக்கும் பொழுது இன்பேலன்ஸ் பேலன்ஸ் ஆகும், அனிச்சை செயல் கொஞ்சோண்டு, அது அந்த சளி வேறு இந்த சளி வேறு. அதனால கண்டுக்காம நீங்க கண்டினியூ பண்ணிட்டே போனீங்கன்னாக்கா உடல் சூடு பேலன்ஸ் ஆயிடும். அதே மாதிரி தேவையான தாது சத்துக்கள், விட்டமின் எல்லாமே அதில் இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜூஸ். வாழ்க்கையே உடல் உறுப்புகளை நீண்ட ஆயுளோடு வாழக்கூடிய ஒரு சக்தி இந்த வெண்பூசணிக்கு உண்டு. இப்படி அற்புதமான இந்த வெண்பூசணி லேகியம் அண்ட் வெண்பூசணி சாறு இதெல்லாம் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு பத்து வயசு உள்ளவங்க யார் வேணா எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒரு பாலாடை கொடுக்கலாம். ஒரு பாலாடை குழந்தைங்க இருக்கணும், ரொம்ப குழந்தைங்களாம் கிடையாது, நான் சொல்றேன் அஞ்சு ஆறு ஏழு இப்படி இருக்காங்க. பத்து வயசு இருக்கிறவங்க அந்த வெண்பூசணி எடுத்துட்டு வந்தாலே போதும். ஏன்னா சின்ன வயசுல தேவைப்படாது, எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். குட்டி குட்டியா எப்பயாவது ஃபீவர் வர்றது குட்டிலாம் அது வந்து நார்மலாகவே எடுத்துக்கலாம். ஸோ பத்து வயசுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இல்லாமல் போகிறதுலாம் பத்து வயசுக்கு மேலே தான். ஸோ எந்த ஒரு இதையும் பத்து வயசுக்கு மேலே எடுத்தாலே போதுமான விஷயம். குழந்தைங்களுக்கு தேவையில்லை, ரொம்ப தேவைப்படுது அவங்களுக்கு இம்யூனிட்டி தேவைன்னா கொஞ்சோண்டு ஒரு பாலாடை மாசத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். ஸோ அதனால எந்த விதமான கிடையாது. அதுக்கு வந்து காய் சாறு தான், யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. அதனால பத்து வயசுக்கு மேலே கொடுத்தா மிகவும் நல்லது. ஸோ அதனால the best ஒரு காய் ஒரு மெடிசன் கேட்டீங்கன்னா இந்த வெண்பூசணி. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.